குட்டி அழகா இருக்குல்ல குட்டி.
பார்த்தீங்களா, காட்டெருமைக்கு வந்து தீனி போட்டு போகிறாரு.
தெரியுதா உனக்கு?
தீனி போட்டோன்னே எல்லாம் அப்படியே சுற்றிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் தீனி போட்டுக்கிறாரு.
இருக்கு பாரு ஒரு மானு.
இது பத்துமாயா?
பாகுபலி பாத்தியா?
இவ்வளோ காட்டெருமை இங்கே இருக்குது, குட்டியும் இருக்குது.
ஒண்ணு பாகுபலி ஒண்ணுல வில்லனை காட்டும்போது எப்படி காட்டுவாங்க?
நீ என்னவோ யானை பொறுக்கி யானை பசிக்கு சோளப்பொரியை போட்ட மாதிரி தம்மா துண்டு கட்டி ஏதோ ஒன்று போட்டு போயிட்டேன்.
இந்த மாதிரி காட்டாருங்க தானே அதுக்குவான். ஆனா இவங்க பால் கறக்காது, அதான் ஒரு கெட்டது.
குட்டி ஒன்று கொடுத்து பாரு, அதுங்களாம் சாப்பிட்டுன்னு தான் இருக்குது. ஆனால் அவர் என்ன போட்டார், கரும்பா என்னன்னு தான் ஒன்றும் புரியல. எதுவோ வெயிலில் சுற்றி இருந்ததுக்கு குழந்தைங்களுக்கு இப்போவாது தீனி கிடச்சிச்சு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பார்த்து பார்த்து பொறுமை. ஐயோ, அதில் ஒரு எருமை என்னையே முறைக்கிற மாதிரியே இருக்குது.
பாம்பெல்லாம்
எல்லா எருமையும் கண்ணு அப்படி தான் இருக்குமா?
அவனை பாம்பு கிட்ட விட்டா நீ இந்த கூட்டம் நடத்த விரும்புமா?
ஆத்தாடி. இந்த மேலே பார்த்தீங்களா, கூடாரத்தில் அப்படியே எவ்வளோ புறாங்க வேறு உட்காந்துருக்குது.
போறேன், அங்கதான் பாம்பு எல்லாம் சொல்லிடுவாங்க. சில பேர் என்ன சொல்லி சொன்னானுங்க, பாம்பு அங்க கிட்ட வந்துச்சுன்னா பாம்பு
இன்னொன்று எடுத்துன்னு வர்றாரு. எடுத்து இங்கே வரல, அவர் அந்த லைனில் இருக்கிற எருமைங்களுக்கு போட
மாடு
போயிட்டார். சரி, ஓகே, அவங்க பசியோடு சாப்பிட்றாங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது வரைக்கும் போட்டது போதும்.